விநாயகருக்கு முதன் முதலாக கொழுக்கட்டை படைத்தவர் யார் தெரியுமா? ஒரு சமயம் வசிஷ்ட மகரிஷியின் வேண்டுகோளை ஏற்று அவரது ஆசிரமத்திற்கு எழுந்தருளினார் விநாயகர். அவருக்கு பிடித்த புதிய நிவேதனம் ஒன்றை தயார் செய்ய விரும்பினார் வசிஷ்டரின் மனைவி அருந்ததி. சர்வ வியாபியான விநாயகர் அண்டத்தின் உள்ளே எங்கும் பூரணமாய் நிறைந்துள்ளார். அருந்ததி அண்டத்தை உணர்த்த மாவின் செப்பு என்ற மேல் பகுதியை செய்தால் அண்டத்தின் உள்ளே பூரணமாய் நிறைந்திருக்கும் பிள்ளையாரை குறிக்கும் வகையில் இனிப்பான பூரணத்தை மாவுக்குள் வைத்தார். அதுவே மோதகம் எனும் கொழுக்கட்டை. அருந்ததி உருவாக்கிய புதிய இனிய மோதகத்தை கணபதியும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாராம். விநாயகருக்கு கொழுக்கட்டை படைத்துவிட்டு அதை குழந்தைகள் சாப்பிட்டால் புத்திசாலித்தனமாக விளங்குவார்கள், கல்வியில் மேன்மை உடையவராக திகழ்வார்கள் என பத்ம புராணம் கூறுகிறது. மோதகம், கரும்பு, அவல் பொரி ஆகியவற்றை கணபதிக்கு விநாயகர் சதுர்த்தியன்று படைக்க வேண்டும்.